அன்புக்கு எதிர்ப்பதம் எது? அன்புக்கு எதிர்ப்பதம் எதுங்க? ஆப்போசிட், எதிர்ச்சொல். ஆ, பகை. ஆ, இல்லைங்க, வெறுப்பு பகை எல்லாம் அன்புக்கு கிட்ட கூட வர முடியாதுங்க எதிர்பதத்துல, கிடையாதுங்க. அன்புக்கு எதிர்ப்பதம் என்ன தெரியுமா? அன்பு இல்லாமை தான். அவ்வளவுதான், அதான் எதிர்ப்பதம். அன்பில்லாம இருக்கிறதுங்க. அன்பா இருக்கிறவங்க அன்பில்லாம போயிட்டாங்கன்னா எப்படி ஆவாங்க தெரியுமா? நீயும் நானும் பிரிந்து விட வேண்டும் என்ற முடிவானதற்கு பிறகு உனக்கும் எனக்கும் எதற்கு பகை என்ற புதிய உறவு? சைலண்ட்ல போயிடுவாங்க, இக்னோர் தான். அதை விட பெரிய தண்டனை கிடையாது. கைகேயிக்கு முன்னால செத்து கிடக்குறாங்க தசரதன். கம்பராமாயணம் இப்படி சொல்லுது, செத்து கிடக்கிற தசரதன் மேல அப்படி பாசம் வச்சவங்க அவ. தனக்கு துரோகம் பண்ணிட்டான்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுச்சு தெரியுமா அந்த அம்மா? போய் தூங்கிருச்சுங்க. தூக்கம் வருமா? வரும். அன்பு இருக்கின்ற இடத்தில் அன்பு அகன்று விட்டால் அன்பிலாமை வந்து குடிகொள்ளும். அந்த நிலைக்கு நாம ஒருத்தங்களை, அதான் சொல்றல, என் ஆயுதங்களை நீயே முடிவு செய்கிறாய், அப்படிதானே? நான் ஒன்றும் என் ஆயுதங்க. ஒருத்தன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா, ஏய் ராத்திரி பதினோரு மணிக்கு வருவாங்க தெரியுமா லேட்டா. நான் சீக்கிரமா சொல்லிட்டேனா? சிலது வரும் ஒரு மணி, ஒன்றரை மணி, ரெண்டு மணி. அது வரும்போதே பிள்ளை கேட்கும் பத்து மணி, அம்மா கதை சொல்லுமா. ஐயா சொன்னார் கதை சொல்ல சொல்லுங்க. எங்கிருந்து சொல்றது கதையை? இர்ரா உங்க அப்பா லேட்டா வருவார்ரா. ஏன் லேட்டு அப்படின்னு கேட்டா கதை கதையா சொல்வார். கேட்டு எல்லாரும் தூங்கிடலாம்டா. அந்த கதை தானே ஓடுது. எங்க பெரியார்தாசன் ஐயா சொல்வார், லேட்டா உள்ள நுழையிற புருஷன் நாலே கேள்விதான் கேட்பாராம். இந்த நாலு கேள்வி ஆம்பளைங்களுக்கு தெரிஞ்சா குடும்பம் ஓடிடுதுங்க. நாங்க அன்பற்ற ஒரு வாழ்க்கை மாற்றிக்கொள்வோமா? சாப்பிட்டாச்சா? ஆம்பளை கேட்குற வார்த்தை, சாப்பிட்டாச்சா? பிள்ளைங்களாம் சாப்பிட்டாச்சா? காசு ஏதாவது நாளைக்கு செலவுக்கு வேணுமா? படுத்து தூங்கு. இதை சொல்றதுக்காயா வந்த ஒரு மணிக்கு? ஒருத்தன் அப்படிதான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சானா, ஏய் கதவை திறடி நானா. அந்த அம்மா கதவை திறந்துச்சு. அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஃபேனை போடுன்னு அந்த அம்மா ஃபேனை போட்டுச்சு. ஏய் அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள காஃபி எடுத்துட்டு வாந்துச்சு. அந்த அம்மா காஃபி எடுத்துட்டு வந்துச்சு. அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள டிவியை போடுறீங்க. டிவி அதாவது சண்டை போடக்கூடாதுன்னு சொன்ன சில ஆம்பளைங்களுக்கு என்ன சொல்றதுன்னு சண்டை அப்போதான் சார் ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப கடைசியா நீ என்ன சொல்ற பார்த்துருக்கீங்களா? அப்பதானே ஆரம்பிச்சது, இரு பேசி தீப்போம். இப்ப கடைசியா நீ என்ன சொல்றன்னா, ஏய் அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள டிவியை போடு, டிவியை போட்டுச்சு அந்த அம்மா. அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஷூவை கழட்டிடின்ன உடனே அந்த அம்மால என்னய்யா என்ன அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள கதவை தர, அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள பானை போடு, அது ஆரம்பிக்கிறதுக்கு காஃபியை கொடு, டிவி ஷூவை கழட்டுறதா, தொலைச்சிரும் தொலைச்சிருந்துச்சு பாருங்க. சைலண்டா அவர் சொன்னாராம் அது ஆரம்பிச்சிருச்சின்னு. பல நேரத்துல தன்னுடைய ஆயுதத்தை நாங்க எடுக்கிறதே இல்லை, முன்னால் இருக்கின்றவர்கள் தீர்மானிக்கிறார்கள். வாழ்க்கையை நான் எப் பாருங்க, அன்புக்கு அன்பில்லாமைன்னு சொன்னனா இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கும் ஆகாது, இந்த உலகத்தை விட்டு நீங்கள் நீங்கி ஆன்மா இறைவனிடம் அடைகின்ற பொழுதும் உங்களுக்கு அந்த வாழ்க்கையும் கிடையாது இந்த வாழ்க்கையும் கிடையாதுன்னு ஒரு உணர்வை சொல்லியிருக்காரு. அந்த ஒரு உணர்வுக்கு பேர் தான் பொறாமை. பொறாமை இருக்குங்க. சில பேர் பொறாமைப்பட்டு பக்கத்தில் நிற்பாங்க, துணி எறிகிற வாசனை வரும். ஆமாங்க, கப்புன்னு வயிற்று பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க துணி. அவ்வளோ பொறாமை. போ பொறாமைங்கிறது என்னங்க? யாராவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க பெண்கள் கவனம். பொறாமைப்பட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் போகிற பாடி பார்ட் என்ன தெரியுமா? முட்டி. முட்டி போயிடுங்க. பொறாமைப்பட்டுச்சுன்னா உள்ள நீங்க யாரை பார்த்து பொறாமைப்படுறீங்களோ அவன் நல்லா தான் இருப்பான். நமக்கு தான் எல்லா ரியாக்ஷனும் நடக்கும். முட்டி வலி வந்துருங்க, ரொம்ப கெமிக்கல் ரியாக்ஷன் அது. ஆகாத ஒரு உணர்வு பொறாமைங்க. இப்போ பொறாமைனா என்னன்னு சொல்லட்டுமா? என்னங்க பொறாமைனா? நமக்கு முன்னால யாராவது மகிழ்ந்தா அதெல்லாம் தப்புங்க. நீங்க வார்த்தைகளை சொல்ற வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். நீங்க ரொம்ப ஃபுல் ஃபார்ம்ல இருக்கிறீங்க. அப்படிலாம் சொல்லிட முடியாது. அப்படி உங்களை நான் சொல்ல முடியுமா? ஆ, சொல்ல முடியாதுங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்ற வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்லிட முடியுமா? வலிக்கும்ல, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆகிறது கிடையாதுங்க. அவங்களே நினைச்சாலும் ஃபெயிலாக விட மாட்டேன் நான். பாருங்க, பொறாமைங்கிறது என்னங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு ஏன்னு ஒரு கேரக்டர், பின்னு ஒரு கேரக்டர், ரெண்டுமே பங்காளிங்க. பங்காளிங்கன்னா தெரியுதுல்ல எவ்வளவு அன்பானவங்கன்னு, சரியா? இந்த அன்புல ரெண்டு பேரும் வளர்றாங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க அவங்க அம்மா அப்பா, பெரியப்பா சித்தப்பா.
தாய் உறவு தாயாதி, அப்பா வழியில வரக்கூடிய உறவு பங்காளி. சரியா? பெரியப்பா சித்தப்பா பசங்க வளர்றாங்க, கல்யாணம் ஆச்சு, ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்குது. நல்ல வேளை ரெண்டு பேருக்குமே ஆண் குழந்தை பிறந்துருச்சு. அதுவும் வளருது இதுவும் வளருது, நல்ல ஸ்கூல்ல வளர்றாங்க. வளர்ந்து ஆளாகி ஏ வந்து என்ன பண்ணுது, தன்னுடைய பையனை ஒரு நல்ல காலேஜ்ல போடுது. பியும் தன்னுடைய பையனை நல்ல காலேஜ்ல போடுது. ரெண்டு பேரும் படிச்சு வெளியில வந்து ஏ டீ கடையில் நின்று பேசுறாரு, என் பையனை நான் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத வச்சிருக்கிறேன். அதை கேட்டுட்டாரு. பி கேட்டு உடனே வீட்டுக்கு போய் நீ ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு உடனே அப்ளை பண்ணுன்ட்டார். அவன் படிக்க இவன் படிக்க அவன் படிக்க இவன் படிக்க ரெண்டு பேரும் எக்ஸாம் ஒன்னா எழுதுறாங்க. ரெண்டு பேருக்குமே இப்போ ரிசல்ட் வருது, ப்ரிலிமினரி வந்துருச்சு. இப்போ நீங்க தான் ஏ. உங்க பக் உங்க முன்னால பேப்பர் இருக்குது, எந்த நம்பரை பார்ப்பீங்க? அவ்வளோ கெட்டவங்க இல்லை நீங்க. ஃபர்ஸ்ட் உங்க பேரை தான் பார்ப்பீங்க, உங்க புள்ள பேர் இருக்கான்னு பார்க்க. உங்க புள்ள பேரு இல்லை, உடனே என்ன பண்ணுவீங்க? கபகபன்னு பி பேரை பார்த்தீங்க, பி பேரு வந்துடுத்து, என்ன பண்ணுவீங்க? வயிறு எரியும் பாருங்க, உடம்பெல்லாம் பதறும் பாருங்க, காலெல்லாம் நடுங்கும் பாருங்க. அதுக்கு பேர் பொறாமை இல்லை. இத பாலரவாயன் என்கின்ற தமிழ் பேராசிரியர், லயோலா கல்லூரியின் பேராசிரியர் சொல்றார். ஒரு டீச்சர்ஸ்க்கான பயிலரங்கத்துல சொல்றார். பொறாமைங்கிறது என்னன்னா, நான் தாழ்ந்துட்டேன், அவன் வாழ்ந்துட்டான், அவன் வாழறானேன்னு நான் வயிற்றுல அடிச்சுக்கிறதுக்கு பேர் பொறாமை இல்லையா. எது பொறாமைன்னு சொன்னார் பாருங்க. இப்போ ஏ பாக்குறோம், நம்ம புள்ள பேர் வரல, கடகடன்னு பி பேரை பார்க்குறோம், அவன் பேரும் வரல. இதுக்கு பேர் தான் பொறாமை. அடுத்தவன் வாழ்கிறானே என்று வைத்தறிச்சல் படுவதற்கு பெயர் பொறாமை இல்லை. அடுத்தவன் தாழ்கின்ற பொழுது வருகின்ற மகிழ்ச்சிக்கு பெயர்தான் பொறாமை என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார் அவர். நான் யோசித்து பார்க்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நமக்கான வாழ்க்கை சூழல் வருகின்ற பொழுது நான் அதை எப்படி எதிர்கொள்கிறேன். ஜெயகாந்தன் இப்படி சொல்கிறார், வாழ்க்கையில் இது எல்லாமா நடக்கும், இப்படியெல்லாம் நடக்கலாமா, இப்படியெல்லாமா நடக்கிறது, இப்படியெல்லாம் நடக்க கூடுமா என்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் வாழ்க்கை ஆம் ஆம் என்று சொல்லியே நகர்கிறது என்று சொல்வார். வாழ்க்கை ஆம் ஆம் என்று சொல்லிதான் நகர்கிறது. அந்த நகர்தலில் இருக்கக்கூடிய அந்த சிறிய நிலையை நான் ஊழை உப்பக்கம் கண்டு என்னை நானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலை, அந்த சூழ்நிலை வருகின்ற பொழுது என் வாழ்க்கை அர்த்தம் உள்ளதாகிறது. நான் ஒரு சிறிய விஷயத்தை சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். இந்த டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல எங்களை வந்து ஒரு நாலு நாலு ஹவர் சார். இப்போ பவா சார் பேசுகிறார், பர்வீன் சுல்தானா பேசுகிறேன்னா நம்ம கேட்கறதுக்கான ஒரு தன்மையை ஏதோ ஒரு இசைத்தன்மையா அல்லது மொழியில இருக்கக்கூடிய ஆளுமையா இல்லை ஓசையா என்னன்னு தெரியும். சில பேர் பேசினா தலை எங்க வலிக்குதுன்னு தெரியாம வலிக்கும். ஆமா சார், உட்காரவே முடியாது. ஒருத்தர் அப்படிதான் மேல இருந்து கீழே குதிச்சுட்டான் கிளாஸ்ல இருந்து. ஏன்டா குதிச்சா, நல்லா தானடா போயிட்டு இருந்து, ரத்தம் வருது இல்ல, அடிபட்டு சார், ரத்தம் வருது சார், அடிபட்டு சார், எங்க வலிக்குதுன்னு தெரியுது சார். நீ கிளாஸ்ல கிளாஸ் எடுக்கும்போது எங்க வலிக்குதுன்னு தெரியாம உட்காந்துருந்த இது பரவாயில்ல சார்ட்டான். சில உடம்பு பின்னி எடுத்துருங்க, உட்கார முடியாது. எங்க காலேஜ்ல எஃப்டிபி ப்ரோக்ராம் ஒன்று போட்டாங்க, நாலு மணி நேரங்க ஒரே இடத்துல உட்காந்துருக்கணும், முடியலைங்க. ஆனா நாலு மணி நேரம் முடிக்கின்ற கடைசி மூணு நிமிஷம் அந்த ரிசோர்ஸ் பர்சன் ஒரு மேட்ரை சொன்னாருங்க. நீங்க ஒரு புக்கை படிங்களேன், எட்நூறு பக்கம் புக்கு படிச்சுட்டா ஒன்றும் கிடைக்காது. ஆனா ஒரு ரெண்டு வரி மூணு வரி கிடைக்கும் பாருங்க, அதுக்காக அந்த எட்நூறு பக்கத்தை படிக்கலாங்க, படிக்கலாம். ஏதோ ஒண்ணு கிடைக்குது பாருங்க, அப்படிதான் கிடைக்கும். மண் அரிக்கின்ற பொழுது எல்லா மண்ணுமா தங்கம், அவ்வளோ மண்ணை அரிக்கணும், அப்பதான் இத்தினூண்டு கிடைக்கும். அவ்வளோ ஆழமா தோண்டினாதான் இத்தினூண்டு வைரம் கிடைக்கும். அந்த முயற்சி இல்லாமல் இது கிடையாது. நான் இப்படி படித்துக் கொண்டே போகிறேன், நான் அவரை வாசிக்கிறதுக்கு முயற்சி பண்றேன், வரவே மாட்டேங்குது. கடைசியா ஒரு விஷயம் சொன்னாருங்க, சூப்பர் விஷயம் உங்களுக்கு சொல்லிட்டு போயிடுறேன். இந்த உடம்பு இருக்குல்ல, இதுல வலிமையான பகுதி எதுன்னு சொல்லுங்க. மண்டையா, தாடையா? தொடை எலும்புன்னு சொல்லுவாங்க, ரொம்ப வலிமையானது அதுன்னு சொல், தொடை எலும்பு. ஆனா அவர் ஒரு நல்ல விஷயத்த சொன்னாருங்க. இந்த மண்டை இருக்குல்ல, நீங்க சில பேர் சொன்னீங்கல்ல மண்டை வலிமையானது தானே, உடம்புல மென்மையான பகுதின்னு இருந்தா இந்த உள்ளங்கையும் உள்பாதமும் தானே. நல்லா நினைச்சு பாருங்க, கல்லும் மண்ணும் முள்ளும் இருக்கக்கூடிய அந்த பாதையில நடக்கிறது தலையா காலா? அதுக்கு இல்லைங்க முடி. மண்டை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குதுங்க, ஆனா அதுக்கு இயற்கை ஏன் முடி கொடுத்து வச்சிருக்குது? இந்த முடி எதுக்கு இயற்கை ஏன் அவர் நடத்துறாரு கிளாஸ். ஆனா நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன் அதுல, நான் அதை உங்களை கடத்திட்டு போறேன். ஏன் இது கொடுத்துருக்குன்னா, இந்த தலைக்குள்ள ஒரு மேட்டர் இருக்குது, மூளைன்னு பேர் அதுக்கு. அது உடம்புல இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகள் போல அல்ல. ஆக்சிடென்ட் ஆயிட்டு வெளியில கிடக்கும் பொழுது உறுப்புகள் அருந்து யாரேனும் கிடத்தா நீங்க பாத்துக்கோங்க, மற்ற உறுப்புகள் எல்லாம் கையில இருந்து எடுத்துடலாம், நீங்க மூளையை மட்டும் எடுக்க முடியாது, ஒட்டிக்கும்.
அந்த மூளைக்கு மேல ஒரு சவ்வு இருக்கு, கூலண்ட் ஒன்று இருக்கு, ஒரு நீர்த்தன்மை இருக்கு, ஒரு பசை இருக்கு. அந்த பசை இல்லையா, அந்த பசை தான் என்னை பேச வைக்கிறது, உங்களை கேட்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த பசை இருக்குல்ல, அந்த பசையை வெப்பமடையாமல் பாதுகாப்பதற்காக தான் இந்த மண்டை. அந்த மண்டை வெப்பம் அடைஞ்சிடக்கூடாதுன்னு இயற்கை இந்த முடியை கொடுத்துருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு சொன்னார். இந்த மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கூலண்ட் இருக்குல்ல, அது காய்ந்தால்தான் கோபம் வருகிறது, அது காய்ந்தால்தான் வன்முறையில் ஈடுபடுகிறார்கள். அதனால்தான் பல பேர் சொல்றது கேட்டு, டேய் போயிரு என் மண்டை காயுது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? மண்டை காயுது, என் மண்டை காய வைக்காத போயிருன்னு அவர் சொல்றாருங்க. அந்த கூலண்ட்டை ஒருபோதும் காயாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய தன்னுணர்வில் நாம் இருக்க வேண்டும். அந்த தன்னுணர்வில் நாம் இருப்பதற்கு, அந்த பேலன்ஸா இருக்கிறதுக்கான முயற்சிகள் தாங்க இத்தனை ஆட்டமும். மதம் அதற்கு தான், அரசியல் அதற்கு தான், சித்தாந்தங்கள் அதற்கு தான், இலக்கியங்கள் அதற்கு தான். என்னை நான் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு இன்மையான ஒரு ஆயுதமாக மாறாமல் இருப்பதற்கான வழிமுறை தான். ஒருத்தர் சொன்னா யோகா செஞ்சா நான் நல்லா சந்தோஷமா இருப்பேன். நான் குரு சொன்னார், நீ யோகா செஞ்சா உன்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதானே நோக்கமே, சைலண்ட் ஆக்குறது தானே நோக்கமே. எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாம சைலண்ட் ஆக்குறது தானே நோக்கம். பாருங்க, யார் இந்த உலகத்தில் தன் உணர்வு பெற்று நின்று ஜெயிக்கிறார்களோ அவர்களுடன் இந்த உலகம் நின்று அவர்களை பின்தொடர்கிறது. யார் தோற்கிறார்களோ அவர்களை பின்தொடர்வது இல்லை. வாழ்க்கையில ஜெயிக்கிறது தோக்கிறது அப்படிங்கிற இந்த ஊடாட்டம் இருக்குல்ல, நான் நான் யோசிச்சு பார்க்கிறேங்க, ஏதோ ஒண்ணு இருக்குங்க. நான் புகழ் பெறுவதற்கும் பவா புகழ் பெறுவதற்கும் பின்னணியில் எங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. நீங்க அந்த ஸ்ட்ராட்டஜியை, நான் டீச்சர் மறைக்க மாட்டேன், அந்த ஸ்ட்ராட்டஜியை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எல்லா கதை சொல்லிகளுமா இப்படி வருகிறார்கள்? இவரை விட சூப்பரா கதை சொல்லிலாம் இருக்கிறாங்க, முடியலையே. ஏன்? அதற்கு பின்னால இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன? அவர் சந்திக்கக்கூடிய மக்கள் யார்? அவர் சொல்றாரு, நேற்று இரவு நான் இங்கே உங்களை சந்திப்பதற்காக வருகின்ற பொழுது நான் ஒரு எட்டு கதைகள் என்கின்ற ராஜராஜ சோழனின் புத்தகத்தை வாசித்தேன்னு சொல்றாருல. எத்தனை பேர் வாசிக்கிறான்? இருக்கிறத தானே பேசுறான். சந்திக்கிறதுக்கு முன் தயாரிப்புடன் வருவது, இதைத்தான் இந்த மக்களிடத்தில் பேச போகிறேன் என்று சிந்தித்து விட்டு வருவது. பாருங்க, நான் ஒரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு கடத்திட்டு போறேன்.
இந்த உலகத்தில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த வாழ்நாளின் மணித்துளிகளை இதோ என் பேச்சுக்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் என் வாழ்க்கையில் மறுபடியும் சம்பாதித்து விடாத என் வாழ்க்கையின் மணித்துளிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறேன். இங்கேதான் இயற்கை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ந்துதலின் மீது சாட்சியாக நான் இந்த வார்த்தையை சொல்லிட்டு போறேன். யார் ஜெயிப்பா, யார் தோப்பாங்க? இந்த உலகத்துல யாருங்க ஜெயிப்பா, யார் தோப்பா? இந்த வார்த்தையை மட்டும் நான் சொல்லிட்டு போறேன், ஒரு காட்சியோடு சொல்றேன். ஏன்னா டைரக்டா பாயிண்ட் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், புரிகின்றவர்களுக்கு புரியும். அதனால் தான் எழுத்தாளர்கள் படைப்பாளர்கள் எல்லாம் புகழ் பெறுவது. ஒரு விஷயத்தை ஒன்றின் மீது ஏற்றி சொல்வது, ஒரு காட்சியின் மீது ஏற்றி சொல்வது. அப்போ வந்து நமக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் வரும். பாருங்க, மகாபாரதத்துல ஒரு காட்சி, என் வாழ்க்கை மாற்றிய ஒரு காட்சி அது. உண்மையாவே என் வாழ்க்கையில மாற்றிய காட்சி. என் தகப்பனார் அவர் ஒரு உருது கவிஞர். நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். மரணம் அடைகின்ற பொழுது யாராவது காது கவிதை சொல்லுவாங்களா? அப்போ அவன் கவிஞன் தானே. சாகும்போது கவிதை சொல்றான், அவன் கவிஞன் தானே. மூணு மணி நேரத்தில் சாகும்போது பத்து மணிக்கு இறந்தார், ஏழு மணிக்கு கவிதை சொன்னார் என்கிட்ட. அப்புறமா அவருடைய குரல் சோக்காயிடுச்சு. என் தகப்பனார் சொன்ன அந்த வார்த்தைகளின் மீது சாட்சியாக நான் சொல்லுகிறேன், ஒரு சில வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்காக நம்மளை தக்க வைக்கும். அந்த நூலை மட்டும் விட்டுடாதீங்க, அங்க மட்டும் கிவ் அப் பண்ணாதீங்க, அங்க மட்டும் விட்டுடாதீங்க, அந்த அந்த நூலை மட்டும் விட்டுடாதீங்க. அதை மட்டும் பிடிச்சிட்டீங்கன்னா, அந்த வினாடி கடந்துட்டீங்கன்னா போதுமானது. அந்த வினாடியை கடந்துருங்க. அந்த வினாடியை கடப்பதற்கான ஆற்றல் எப்படி வரும்? பெண்களிடத்தில் நான் மிக கவனமாக இதை சொல்கிறேன். பாருங்க, மகாபாரதத்தில் ஒரு காட்சி. அஞ்சு பேர் போறாங்க, கூடவே ஒரு பொண்ணும் போகுது. அந்த பொண்ணு பேரு நமக்கு தான் தெரியுமே, யாரு? ஆ, திரௌபதி. துரோபதன் அப்படிங்கிறவன் அவங்க அப்பா பேரு, அதனால் அவள் திரௌபதி. பாஞ்சால நாட்டின் அரசி, அதனால் பாஞ்சாலி. அவ இயற்பெயர் கிருஷ்ணை. கருப்பா இருப்பா, இந்த மாதிரி அழகா இருப்பா, சியாமள வண்ணம், பேரழகுங்க இந்த கருப்பு. தமிழ்நாட்டில் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது இது. நல்ல சூப்பர் கருப்பு இது. அந்த வண்ணம் சியாமள வண்ணம் திரௌபதிக்கு. கருப்பழகி அவ நடந்து போறா. அப்படியே உங்க கேமராவை ஆன் பண்ணுங்க, ரெஸ்டாகி கிடக்குது அது. ரொம்ப காலமாச்சு ஆன் பண்ணி. இது கையில வந்ததுலேருந்து அந்த கேமரா ஆன் ஆகுறதே இல்லை.
உள்ள ஒரு கேமரா இருக்கு, அதை ஆன் பண்ணுங்க. அஞ்சு பேர் போறாங்க, பின்னால திரௌபதி போறா. திடீர்னு திரௌபதிக்கு விக்குது. இந்த அஞ்சு பேர்ல நகுலன் இருக்கார்ல, அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற. ஆ திரௌபதிக்கு தண்ணீர் வேண்டும், இதோ வருகிறேன் ஓடிட்டான். அஞ்சு பேரும் இப்ப நிக்கிறாங்க, ஒருத்தன் இல்லை, வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பத்து நிமிஷம் ஆச்சு, ஆளை காணோம். சகாதேவன் சொன்னான், ஞானி நான் போய் பார்த்துட்டு வரேன். அவன் போனான், பத்து நிமிஷம் ஆச்சு, அவனையும் காணோம். அடுத்து அர்ஜுனன் கிளம்புறான். அண்ணா, மாற்றானுக்கு பிறந்தவர்கள் என்பதனால் அவர்களை கானகத்தில் தவறவிட்டோம் அப்படிங்கிற பழி வர வேண்டாம், நான் போய் கூட்டிட்டு வரேன்ட்டு அவன் போறான். அவனையும் காணோம், பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ அடுத்த டர்ன் யாருது? பீமந்து. பீமன் தர்மனை பார்க்குறான். திரௌபதியை பத்திரமா பார்த்துக்க, நான் போய் கூப்பிட்டு வரேன். அவன் போனா அஞ்சு நிமிஷம் ஆச்சு, அவனையும் காணோம். இப்போ நிற்கிறாங்க ரெண்டு பேர் தனியா. அப்போ திரௌபதி டயலாக், தர்மரே நீங்கள் உட்காருங்கள், நான் போய் இந்த நான்கு பேரையும் தேடி கண்டுபிடித்து வருகிறேன். உடனே தர்மர் சொன்னாரு, உன்னால தான் பிரச்சனைய, இப்போ நீ போயிட்டு நீ வரலன்னா இப்போ பீமை வந்து கேட்டானா நான் என்ன பதில் சொல்றது? மரியாதையா நீ இங்க இரு, நான் போய் வரேன். இப்போ தர்மன் போறான். இப்போ கேமரா இங்க தானே இருந்துச்சு, கேமரா இப்போ தர்மனோட போகுது. தர்மன் போய் மூணு நிமிஷத்துல ஒரு குளம், அது தண்ணீரால் நிறைந்திருக்கு. போனவன் நேரா தண்ணி எடுக்கிற, இங்க தானே இருக்கு தண்ணி, இந்த பயலுவலை காணமே இப்ப சுத்தி பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு சின்ன சூழல் சரியில்லாத ஒரு அமானுஷ்யமான ஒரு சைலன்ஸ் கிடைக்குது அவனுக்கு அந்த இடத்துல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சூழல் சரியில்லாத போது விஷயங்கள் செய்வதற்கு கொஞ்சம் நிதானிக்கணும், டக்குன்னு ஆக்ஷன் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வீரனுக்கு வன்முறையாளனுக்கு அதாங்க வித்தியாசம். உடனே அடிக்கிறவன் வன்முறையாளன், ஒரு நிமிஷம் சஸ்டைன் பண்றவன் வீரன். இந்த கோபத்தை ஒரு நிமிஷம் சஸ்டைன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜெயிச்சிருவீங்க. சஸ்டைன் பண்ண ஒரு நிமிஷம் அவன் சஸ்டைன் பண்றான். சஸ்டைன் பண்ணி என்னடா இது சூழல் சரியில்லையேன்னு பார்த்தா உண்மையாவே சூழல் சரியில்லை. அங்க பக்கத்துல ஒரு மரம், அந்த மரத்துல என்ன மாதிரி ஒருத்தன் எக்ஸ்ட்ரா மேல உட்காந்துருக்கான். அவன் வேலை என்னன்னா, மாய குளம், அது தண்ணீர் குடிக்கிற குளம். அதை அமைச்சிக்கிட்டு எவனாவது வருவானான்னு பார்த்துருப்பான். கிளாஸ்ல நாங்களாம் அப்படிதான் சார் உட்காந்துருப்போம், யாராவது வர்றாங்களா சிக்கிறாங்களா. வந்த உடனே கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம். பாஸ் பண்ணான்னா தண்ணி, இல்லைன்னா மரத்தில் தொங்க வச்சு பசிக்கும் போது சாப்பிடுவோம். சரியா? அவன் அப்படித்தான். இந்த நாலு பேரும் அங்கே தான் தொங்கிட்டு இருக்காங்க.
அவன் ஏதோ ஒரு மாய குளம் வச்சு ஏதோ ஒரு பரீட்சை நடத்திக்கிட்டு இருக்கான். இவனுக்கு தெரியல. நேரா வந்தான், கீழே உட்காந்தான். தண்ணீரை எள்ளுவதற்கு போவ போகின்ற பொழுது மேல இருந்து ஏதோ உம்முன்னு ஒரு சத்தம், தொப்புன்னு ஏதோ ஒண்ணு விழுது. பார்த்தா இலை. இலையா அப்படி விழும்? கவனமா பார்க்கறான். அந்த இலை தண்ணியில இருக்கிறது மஞ்சள் ஆயிடுச்சு, தரையில இருக்கிறது சிவப்பாயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல தண்ணியில இருக்கிறது மீன் ஆயிடுச்சு, தரையில இருக்கிறது குருவி ஆயிடுச்சு. ஒரே இலை. ரெண்டும் சண்டை போட ஆரம்பிக்குது. தண்ணிக்கு இழுக்குது மீன், தரைக்கு இழுக்குது குருவி. மீனை தரைக்கு இழுக்குது, மீனை தண்ணிக்கு இழுக்குது. இதுதான் சண்டை. சண்டை நடந்துகிட்டே இருக்கும்போது கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் ஆகுது. தர்மா சொல், எது வாழும்? ஆன்சர் பண்ணிட்டா தண்ணி. தர்மன் சொன்னான், பார்த்துக்கிட்டே இருந்தான். அடிச்சுக்கிட்டு இப்படி பிச்சுக்கிட்டு இருக்கு. எதிர ரெண்டுமே சமமா சண்டை போடுது. எது வாழும்? அரசியல் கட்சிகளில் இருந்து பல பேர் வந்திருக்கிறீர்கள், பல அரசியல் கட்சிகளில் இருந்து வந்திருக்கிறீர்கள். எது வாழும்? தர்மன் சொன்ன பதில், தக்கது வாழும், தகாதது வீழும். எது தகுதியானதோ அது வாழும், எது தகுதி இல்லையோ அது வீழும். நான் இதை ஏன் சொல்லுகிறேன்? நான் மீனா குருவியா என்று எனக்கு தெரியும், நீங்கள் மீனா குருவியா என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை நீங்கள் குருவியாக இருந்தால் உங்களுடைய அடுத்த பகுதியான பலவீனமான அந்த நீங்கள் குருவியாக இருந்தால் அடுத்த பகுதியான பலவீனமாக இருக்கக்கூடிய மீனை இழுத்து கொண்டு வானத்துக்கு போயிடுங்க. இல்ல நீங்க மீன் தான் தெரிஞ்சிருச்சுன்னா குருவியை இழுத்துக்கிட்டு தண்ணிக்கு போயிருங்க. எது எதனிடம் தோற்குமோ ஜெயித்தது தோற்றதை உணவாக்கிக் கொள்ளும். அதுதான் வரலாறு. அதுதான் தக்கதாக நாம் வளர வேண்டும் என்றால் சூழலை, சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். புத்தியுடனும் நிதானத்துடனும் அதை எதிர்கொள்ளுகின்ற பொழுது, எங்க வாழ்க்கையில நஷ்டம் வரலாங்க, Parveen Sultana சொல்றேங்க, நஷ்டம் வரலாங்க, தோக்க கூடாதுங்க. நஷ்டம் வரலாம், நஷ்டம் நான் எதிர்பார்த்து வருவதல்ல, அது விபத்து. ஆனால் தோல்வி என்பதில் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய உடன்பாடு அதற்குள் இருக்கிறது. வாழ்க்கையில் தோற்காதீர்கள், நின்று ஜெயித்து வாழ வேண்டும் என்றால் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். பெண்களுக்கு சொல்கிறேன், ராத்திரி ரெண்டு மணிக்கு எவனாவது கதவு தட்டினாங்கன்னா திருடன் தான் வச்சுக்கோங்களேன், பக்கத்துல இருக்கிற ஆளை எழுப்பாதீங்க. எழும்பி அவர் போய் கதவை திறந்தா முதல் அடி அவருக்கு, ரெண்டாவது அடி நமக்கு. நாமளே போய் திறந்தா முதல் அடி நமக்கு. எப்படியோ அடியிலிருந்து தப்ப முடியாத பொழுது போய் எதிர்கொள்ளுங்கள், விஷயங்களை எதிர்கொள்ளுங்கள். பொதுக்களத்திற்கு வருகின்ற பொழுது ஆண்கள் பெண்களை அழைத்து வாருங்கள். பெண்கள் வர வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் தனியாக புறப்பட்டு வாருங்கள்.